ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முக்கியமான பதிவுங்க. நம்ம வீட்டில் எப்படி பூஜை செய்யணும், பூஜையோட விதிமுறைகள் என்னது அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஹிந்து தர்மத்தின்படி கடவுளை வணங்குவதற்கு முன் நாம் சில பூஜைகளை செய்ய வேண்டியிருக்கும். அப்படி செய்யும் பூஜைகளுக்கு என்று சில விதிமுறைகள் இருக்குது. அதன்படி செய்யும் போது கடவுளின் அனுகிரகம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஆனால் இப்போதெல்லாம் நம்ம எப்படி சாமி கும்பிட்றோம், எப்படி பூஜை செய்கிறோம், எல்லாமே ஃபாஸ்ட்டாக அறக்க பறக்க டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடும். அபிஷேகம் செய்கிறப்போ ட ஃபாஸ்ட்டாக தண்ணி ஊற்றுறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பொறுமையாக உட்காந்து பூஜைக்குன்னு ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரம் கூட நீங்கள் எடுத்து பூஜை பண்ணுங்கள். பூஜை பண்ணும்போது நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடாது, கொஞ்சம் மெதுவாக பொறுமையாக தான் பண்ணணும். தன்னை மனதார நினைக்கும் பக்தர்களுக்கு கடவுள் கண்டிப்பாக மனம் இறங்கி வருவார். நம்முடைய கஷ்டங்களை சொல்லும்போது அவர் காது கொடுத்து கேட்பார். அதனால கடவுளை மட்டும் கும்பிடும் போதும் சரி, பூஜை பண்ணும் போதும் சரி, கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பண்ணுங்க. பூஜை என்றாலே அவரை நாம் வீட்டிற்கு அழைக்கிறோம் என்று தான் அர்த்தம். சாதாரணமாக தான் ஒருவர் யாராச்சும் நம்ம வீட்டில் விருந்தாளிங்க வ வர்றாங்கன்னு சொன்னாலே போதும், தடபுடன்னு நம்ம அவங்களுக்கு உபசரணைலாம் பயங்கரமாக இருக்கும். அப்போது ஒரு விருந்தாளிக்கே இந்த மாதிரி பண்ணப்போ நம்ம கடவுளை எப்படி உபசரிக்க வேணும் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் ஒரு விருந்தினர் போல தான் நம்ம அவங்கள மரியாதை செஞ்சு வழி நடத்தணும். அவருக்கு பிடித்ததை வாங்கி வைக்கணும். பிடித்ததுன்னா நீங்கள் நிறைய வாங்கி வாங்கி வைக்க போகிறதில்ல, ஏதாச்சும் ஒன்று கடவுளுக்கு, எந்த கடவுளுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் செஞ்சாலே போதும். அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு நம்மளுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பார். உண்மையை சொல்லப்போனால் அவர் நம் வீட்டை விட்டே போகக்கூட மாட்டார். நம் வீட்டிலேயே தங்கி நமக்கு அன்பு புரிய தொடங்கி விடுவார். நம்முடைய வேதங்களின்படி பூஜைகளை சரியாக செய்யும் பொழுது மட்டுமே முனிவர்களின் சங்கல்ப சக்தி நமக்கு கிடைக்கிறது. எனவே பூஜை முறைப்படி நடத்தப்பட வேண்டும். மேலும் அன்புடனும் ஒரு மனதுடனும் வழிபடும் பொழுது நம் பக்திக்கு இறைவன் கண்டிப்பாக அருள் அளிப்பார். அதுவே உண்மையான பூஜையாகும். பூஜை எப்படி உருவானது? பூஜை தொடர்பான செயல்கள் அனைத்தும் உலகத்தில் உள்ள இச்சா சக்தியை இழுக்கும் ஆற்றலுடன் உருவாக்கப்பட்டது. எனவே இந்த பூஜையை ஒரு நபர் செய்யும் போது அந்த தெய்வத்தின் இச்சா சக்தியுடன் தொடர்புடைய அலைகளை அவர் பெறுவார். ஹிந்து தர்மம் பூஜையை பொருள் சார்ந்த சாகுன் என்று கூறுகிறது. தெய்வ கோட்பாடு. உதாரணமாக ஒரு சிலைக்கு நீங்கள் ஒரு முறை பூஜை செய்கிறீர்கள் என்றால் அந்த சிலையில் தெய்வத்தன்மை ஈர்க்கப்படுகிறது. ரெண்டு பர்சன்ட் தெய்வத்தன்மை இருப்பதாக வைத்துக்கொண்டால் நீங்கள் தினசரி பூஜை செய்து வரும் பொழுது அது அஞ்சு பர்சன்டேஜ் என்று அதன் தெய்வ சக்தி, அதாவது ஆன்ம ஆற்றல் அதிகரித்து கொண்டே போகும். அதனால்தான் உங்கள் வீட்டில் சிலைகள் இருந்தால் அந்த சிலைக்கு நீங்களால் தினசரி பூஜை செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, வாரத்தில் ஒரு தடவை இப்போ முருகர் சிலை இருந்தால் சஷ்டி அப்போ நீங்கள் பூஜை செய்யலாம். பெருமாள் சிலை இருந்தால் சனிக்கிழமை அப்போ பூஜை செய்யலாம், ஏகாதசி அப்போ பூஜை செய்யலாம். அந்த மாதிரி ஒரு நாட்களை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அந்த நாட்களில் அந்த தெய்வத்தோட சிலையை நீங்கள் பூஜை செய்து வழிபடுவது மிகவும் நல்லது. இதனால் பூஜை மூலம் தெய்வத்தின் அருளை நீங்கள் எளிதாக பெற முடியும். பூஜை செய்யும் பொழுது நம்மளை சுற்றி சாத்வீக அலைகள் பரவி நாள்தோறும் பல்வேறு செயல்களை செய்ய உதவி புரிகிறது. பூஜை நம்ம மட்டுமல்ல, நம்முடைய சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக்குகிறது. தெய்வத்திற்கு பூஜை செய்வது நமது கர்மாவின் செயல். பூஜையை தினமும் மூன்று முறை, காலை, மதியம், மாலை, அந்த மாதிரி மூன்று முறை செய்ய வேண்டும். இப்போ வந்து கோவிலில் இந்த மாதிரி தான் செய்வாங்க. பட் நம்ம வீட்டில் அந்த மாதிரி செய்ய முடியாது. ஒரு நாளைக்கு மூன்று முறை பூஜை செய்யல செய்யலனாலும் பரவாயில்ல, காலையில் ஒரு நேரமாவது நம்ம சந்தனம், பூக்கள் போன்றவற்றை வைத்து பூஜை செய்ய வேண்டும். அந்த காலத்தில் இந்துக்கள் அனைத்து பூஜை விதிகளையும் பின்பற்றி வந்தனர். ஆனால் இப்போ கலியுகம் முற்றிவிட்டதால் நம்மால் அனைத்து விதிகளையும் பின்பற்ற முடியாது. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக இறைவனை நினைப்பது நல்லது. எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக மூன்று டைம்ஸ் செய்வாங்க. நான் சின்ன வயசில், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் பாட்டி வீட்டில் தான் முக்கால்வாசி இருப்பேன். அந்த நேரத்தில் எங்கள் பாட்டியம்மா என்ன செய்வாங்கன்னா கண்டிப்பாக காலையில் ஏழரை மணிக்கெல்லாம் பூஜையை முடிச்சிருவாங்க. அதே மாதிரி மதியம். ஆனால் கண்டிப்பாக ஒரு தடவையாச்சும் நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிடுவேன். ஆனால் கும்பிட முடியாத நேரத்தில் மட்டும்தான் நான் அதை ஸ்கிப் பண்ணிடுறது. மித்த எல்லா நேரத்துலையும் கண்டிப்பாக நம்ம வந்து சாமியை கும்பி கும்பிடுறது, அப்புறம் கோயிலுக்கு போகிறது, அந்த மாதிரி பண்ணுறது. எப்பொழுது நம்ம பூஜை செய்யக்கூடாதுன்னா குளிக்காமல் சுத்தபத்தமாக இல்லாத போது நம் பூஜை அறையில் போகக்கூடாது, பூஜையை செய்யக்கூடாது. குழந்தை பிறந்த பத்து நாட்களுக்கு பூஜை செய்யக்கூடாது. அதே மாதிரி இறப்பு நடந்த வீட்டில் பத்து நாட்களுக்கு பூஜை செய்யக்கூடாது. பதினோராவது நாள் சுத்தமாகி பூஜை செய்து கொள்ளலாம். வீட்டில் மாதவிடாய் நாட்களில் பெண்கள் கண்டிப்பாக பூஜை செய்ய வேண்டாம். வீட்டில் பூஜை அறை தனியாக இருந்தால் மட்டும் மற்றவர்கள் பூஜை செய்து கொள்ளலாம். பூஜை அறைக்கு கண்டிப்பாக திரை போடணும். வீட்டில் தனியாக பூஜை அறை இருந்துச்சுன்னா தேவையில்லை. பூஜை அறை இல்லாமல் செல்ஃப் மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பூஜை அறைக்கு நம்ம வந்து திரை போட்டு தான் வைக்கணும். வைணவ பிரிவில் இதற்கு அர்த்தம் கடவுள் குளிக்கிறார், கடவுள் தூங்குகிறார், எனவே அவருக்கென்று தனி அறை ஒன்று வேண்டும் என்று அர்த்தம். மாதவிடாய் காலங்களில் பெண்கள் கோயிலுக்கோ வீட்டில் உள்ள பூஜை அறைக்கோ செல்லும் பொழுது தெய்வத்திடமிருந்து வரும் சாத்வீக அதிர்வுகளால் அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும். அவர்களுக்கு அப்பொழுது உடம்பில் ராஜசக்தி அதிகரிக்கும். எனவே நான்கு நாட்களுக்கு அவர்கள் பூஜை செய்ய வேண்டாம். ஆனால் இந்த நான்கு நாட்களுக்கு பெண்கள் மனஸ் பூஜா செய்யலாம். இறைவனை மனதில் நினைத்து கொண்டு பூஜையை செய்து கொள்ளலாம். ஐந்தாவது நாளில் வீட்டில் கோமியம் அல்லது மஞ்சள் தண்ணீர் தெளித்து சுத்தம் செய்து அதற்கு பிறகு நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கலாம். எந்த திசையை நோக்கி பூஜை செய்ய வேண்டும்னா கிழக்காக நின்று அல்லது அமர்ந்து நீங்கள் பூஜை செய்யலாம். பூஜைகள் செய்யும் போது ஏதாவது ஒரு மந்திரம் நீங்கள் சொல்லிட்டே நீங்கள் பூஜை போடலாம். இல்லைன்னா ஏதாவது யூடியூப்ல இல்லைன்னா ஏதாவது ஆடியோ ஃபோனில் எதுலையாவது நீங்கள் பாட்டு போட்டு தெய்வத்தோட பாட்டு போட்டு நீங்கள் பூஜை செய்யலாம். அதே மாதிரி செயற்கை பூக்கள், பிளாஸ்டிக் பூக்கள் போன்றவை பூஜைக்கு நம்ம வைக்கக்கூடாது. ஃப்ரெஷ்ஷான இயற்கையான நறுமணம் கமழும் மலர்களை மட்டும்தான் நாம் வச்சு பூஜை செய்யணும். பூஜைக்கான மலர்களை, இலைகளை எக்காரணம் கொண்டு நம்ம முகர்ந்து பார்க்கக்கூடாது. இலைகளை அளித்த பிறகே பூக்களை சுவாமிக்கு அளிக்க வேண்டும். ஊதுபத்தி சாம்பிராணி கொளுத்தும் போது கைகளால் புகையை தொட வேண்டாம். அந்தந்த சுவாமிக்கு பிடித்தமான நறுமணங்களை தேர்ந்தெடுக்கலாம். ஊதுபத்தியை சாமியின் முன் மூன்று முறை சுற்றி காட்டி வையுங்கள். ஐந்து ஊதுபத்திகள் அல்லது ஏழு ஊதுபத்தி அல்லது இரண்டு ஊதுபத்திகள் என பொருத்தலாம். ஊதுபத்தியை காட்டும் பொழுது இடது கையை கொண்டு மணியை அசைக்கவும். ஒரு விளக்கின் ஒளியை கொண்டு மற்றொரு விளக்கை ஏற்றக்கூடாது. இப்பொழுது நாம் நினைப்பதை கடவுளிடம் கூறுங்கள். நினைத்தது நிறைவேறினால் கடவுளுக்கு நன்றி தெரிவியுங்கள். உண்மையில் தெய்வம் குளிக்கிறது என்று நினைத்து அபிஷேகம் செய்யுங்கள். நான் உண்மையில் தெய்வத்தை தூய்மையாக்குகிறேன் என்று நினைத்து துடையுங்கள். உண்மையில் சந்தனத்தையும் அட்சதையும் கடவுளுக்கு அளிக்கிறேன் என்று நினைத்து அழியுங்கள். ஒரு மலரை எடுத்து நெஞ்சில் வைத்து, ஓ மலர்களே, தெய்வத்திடமிருந்து நீங்கள் பெறும் சக்தியை எனக்கு கொடுங்கள், உங்களை தெய்வத்திடம் சேர்க்கிறேன் என்று மனதார நினையுங்கள். ஊதுபத்தியின் நறுமணம் நாலாதிக்கமும் பரவட்டும், அதன் வழியாக கடவுளின் சக்தியும் நாலாதிக்கம் பரவட்டும் என்று நினையுங்கள். விளக்கை ஏற்றி இந்த விளக்கை போல தெய்வத்தின் அருள் என் வாழ்க்கையில் உள்ள இருளை போக்கி ஒளிரட்டும் என்று நினையுங்கள். நெய்வேத்தியம் செய்த பிறகு மீதமுள்ள உணவை கலந்த எல்லோருக்கும் கொடுங்கள். இதை சாப்பிடுபவர் எல்லோரும் பலனடைவார். பூஜையின் பொழுது ஒரு சொம்பு அல்லது பித்தளை பானையில் தண்ணீர் நிரப்பி வைக்கவும். பிறகு பூஜை முடிந்த பிறகு அந்த தண்ணீரை குடியுங்கள். ஆன்மீக வேலைகள் செய்ய எங்களுக்கு உதவுங்கள். எங்கள் ஆன்மீக சக்தி தங்கு தடையின்றி பெருக உதவி செய்யுங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். பூஜை செய்ய ஒத்துழைப்பு கொடுத்த கடவுளின் பாதங்களுக்கு நன்றி தெரிவியுங்கள். இப்படி பாவனை செய்து வழிபடும் பொழுது கடவுள் நம் உள்ளத்தில் குடிபெயர்கிறார். பூஜைக்கு பின்னால் இருக்கும் ஒவ்வொரு செயலையும் அறிவியலையும் ஒரு பக்தன் புரிந்து கொள்ளும் பொழுது மட்டுமே பூஜையை மனதார செய்ய முடியும். இப்படி விதிகளின்படி வழிமுறைகளின்படி பூஜை செய்யும் பொழுது கர்மாக்களின் விளைவு புரிகிறது. நம்மை சிறந்த கர்மாவிற்கு அழைத்துச் செல்கிறது. பூஜிக்கும் போது எழும் சைத்தன்ய ஆற்றல் ஒரு தனி நபரின் மனதை சுத்தம் செய்கிறது. கடவுளுக்கு பிடித்த பூஜை கடவுளின் அன்பையும் கருணையும் பெற்றுத்தரும் என்பது நிதர்சனமான உண்மை. எனவே இனி ஏனோ தானோ என்று பூஜை செய்வதை நிறுத்திவிட்டு மனதார இறைவனை பூஜிப்போம். சாத்வீக ஆற்றல் நம் இதயத்தில் பரவட்டும். இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இது வரைக்கும் பொறுமையாக என்னோட வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.